ஆண்ட பரம்பரை என ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து மன்னர்கள் ஆட்சி செய்ததை சொன்னேன் என அமைச்சர் மூர்த்தி விளக்கமளித்துள்ளார். உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் உள்ளூர் மாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை, எல்லாம் ஆன்லைன் தான் என்றார். அனைத்தும் கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்டு வருவதால் பரிசளிப்பதில் முறைகேடு நடக்க வாய்ப்பு இல்லை என்றும், ஜல்லிக்கட்டில் 3000 பேருக்கு தான் டோக்கன் கிடைக்கும், 9000 பேருக்கு கிடைக்காது என்று கூறினார். தான் ஆண்ட பரம்பரை என சொன்னது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து மன்னர்கள் ஆட்சி செய்ததை சொன்னேன், ஆனால் வீடியோ எடிட் செய்து போட்டுள்ளார்கள் எனவும் முழு வீடியோவையும் போட்டு பார்த்தால் தெரியும் என்றும் அவர் அப்போது கூறினார்.
சார், இப்போ அந்த வீடியோல என்ன உண்மைன்னு மட்டும் நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா என்ன நடந்தது இப்போ இந்த நீங்க ஆண்ட பரம்பரை அதான் அதான் அதான்
எந்த வீடியோ சொல்ற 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 கேளுங்க. தயவு செய்து அந்த அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
இல்ல இப்படி
இல்லை இல்லை, ஒரு தவறான தகவலை எடிட் பண்ணி பரப்புகிறாங்க. நான் சொன்னது, நான் வந்து ஒரு அமைச்சர், எல்லா சமுதாய மக்களுக்கும் பொதுவான ஆள். நீங்கள் வந்து இப்போ வந்து பின்தங்கி இருக்கிறீங்க. இப்போ தான் படித்து ஒரு 450 பேர் தேர்வு விட்டு வந்திருக்கிறீங்க. இந்த 450 பேர் பதவிக்கு வருகிற போது எல்லா சமுதாய மக்களும் உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக அனுசரித்து நடந்துக்கிறணுன்றதான் அதில் இருக்குது. அது அந்த கேசட்டை முழுமையாக பார்த்துட்டு சொல்லுங்கள். யாரை பர்பஸாக அதை மட்டும் சென்சார் பண்ணி இது சொல்லியிருக்கேன். நான் சொன்னது பரம்பரை, ஆண்ட பரம்பரைன்றது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இந்த மன்னர்கள் காலத்தில் இருக்கிறதான் நாங்கள் சொல்லியிருக்கோமே ஒழிய, இவங்க தவறுதலாக எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு இல்லை. நான் பேசுகிறத முழுசாக நீங்கள் கேளுங்க. எல்லா சமுதாய மக்களும் பயன்படுற மாதிரி நீங்கள் வந்து இன்றைக்கி தேர்வு பெற்றவங்க நடந்துக்கிறணும். நான் அமைச்சரை பொறுத்தளவு எல்லாருக்கும் பொதுவான ஆள் அப்படின்னு பேசியிருக்கேன். அந்த கேசட்டை முழுசாக அவங்கள்ட்ட போட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இது பர்பஸாக, அதுவும் என்னைக்கு நடந்து 2 மாதம் ஆச்சா 3 மாதம் ஆச்சு, என்னமோ நேற்று நடந்த மாதிரி இன்றைக்கி நடந்தது மாதிரி மீடியாவில் போட்டால் அதுக்கு நான் பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் வேணும்னே கேட்குறீங்க, அது முழு கேசட்டையும் பார்த்துட்டு பேசுங்க, புரியுதா?
அதான் ஏன் இப்ப?